வணக்கம், இது உங்கள் your honour Tamil channel. இந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா லா ரிலேட்டடான நிறைய விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உயர்நீதிமன்றத்தில் ஒரு நீதி அரசர் ஜெகதீஷ் சந்திரா நீதி அரசர் வந்து ஒரு வழக்கை விசாரித்து அந்த நபருக்கு வந்து பெயில் கொடுக்குறாரு. அது என்ன வழக்கு அப்படிங்கிறது தான் பார்த்துடலாம். இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து ரொம்ப பரவலாக எல்லாராலையும் பொதுமக்களாலையும் பேசப்பட்ட வழக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அது என்ன வழக்கு பார்க்கலாம். அதாவது சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய உயர்தர மருத்துவமனையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அம்மா கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க. அப்படி வர்றவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க டாக்டர்ஸ். அப்படி கொடுத்தும் வந்து அந்த அம்மாவோட உடல்நிலையில் எந்த விதமான மாற்றங்களும் ஏற்படவே இல்லை. இதை வந்து நாளுக்கு நாள் கண்ணா கண்காணிச்சிட்டு இருக்கிற அவர் மகன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து போய் அந்த மருத்துவ குழு கிட்ட கேட்குறாங்க, அம்மாவுக்கு சரியாக தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்களா, இன்னும் நல்லா பெட்டராக கொடுங்க, அம்மாவுக்கு எந்த மாதிரியான இம்ப்ரூவ்மெண்ட்ஸுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகனா, தாயை காத்த தமையன் அல்லவா, ஸோ மகனாக போய் கேட்குறாங்க. அப்படி கேட்குற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலையா, இல்லை இவருக்கு இவர்கிட்ட வந்து அவமரியாதையாக தேவையில்லாத வார்த்தைகளை வந்து பிரயோகிச்சாரா அப்படிங்கிறது தெரியல. ஒரு கட்டத்தில் இந்த இளைஞர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு கத்தி எடுத்துகிட்டு போய் டாக்டரோட தலையிலையும் கழுத்துலையும் வெட்டு போட்டுறாரு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொலை செய்யும் நோக்கத்தோட பண்ணப்பட்டதா, ஆத்திரத்தில் பண்ணப்பட்டதா, இந்த மாதிரி பல கோணங்கள் வந்து இருக்கும். ஆக மொத்தம் இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா குற்றம் தான். அவர் வந்து என்ன பண்ணியிருக்கணும், அங்கே இருக்கக்கூடிய ஹையர் டாக்டர்ஸ் கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை கலெக்டரேட்டில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை மினிஸ்டர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம். அதுவுமே இல்லையா, அவங்க நேரடியாக வந்து நீதிமன்றத்தில் போய் ரிட் பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணியிருக்கலாம். ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து நீதி பேராணை வந்து குறிக்குது. ஸோ அப்படி பண்ணியிருக்கிற பட்சத்தில் அந்த மருத்துவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா துறை ரீதியான நடவடிக்கை வந்து எடுக்கப்படும். சரியாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கலையா, அதை விசாரித்து ட்ரீட்மெண்ட் கொடுக்காததுக்காக அவர் வந்து அந்த பதவியிலேருந்து விலக்கிறதுக்கோ இல்லை வேலையை விட்டு அனுப்புறதுக்கோ சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் கூட இருந்திருக்கலாம். அந்த மாதிரி தான் இவர் வந்து இவருக்கான நீதியை தேடி இருக்கணுமே ஒழிய அவர் வந்து ஒருத்தரை கொலை செய்யும் நோக்கத்தோட அணுகுனது அப்படிங்கிறது தப்பு தான். ஸோ அதுக்கு தான் என்ன பண்ணினாங்க, அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சுருந்தாங்க. ஜெயில் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா ஒரு மனுஷன் வந்து தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவர் பண்ணது தப்பு தான்ட்டு உணர்றதுக்கான ஒரு தனிமையான ஒரு வாய்ப்பை வந்து கொடுக்கறது தான் ஜெயில் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த காலகட்டத்தில் இந்த இளைஞரானவர் அவர் செஞ்சது தப்பு அப்படின்னு உணர்ந்து கூட இருக்கலாம். அதுவுமே வந்து பெயில் கொடுக்கறதுக்கான ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கலாம். கடைசியாக வந்து நீதியரசர் ஜெகதீஷ் சந்திராயா என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா அந்த மருத்துவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டதா அப்படின்னு விசாரிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இவர் வந்து ஆத்திரத்தில் தவறு செய்ய செய்ததுனால ஆட்டோமேட்டிக்காக இருக்கக்கூடிய நான் காக்னிசபிள் அஃபென்ஸில் இந்த ஸ்டாச்சுட்டரி பெயில் கூட கன்சிடர் ஆகலாம் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காரு. ஆக மொத்தத்தில் அந்த இளைஞருக்கு வந்து பெயில் அப்படிங்கிறது கிடைச்சிது. ஸோ இந்த கேஸ்லேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு எந்த மாதிரியான நீதி கிடைக்கணுமோ இல்லை ஒரு தகவலை வந்து நம்ம பெற விரும்புகிறோமோ அது வந்து நமக்கு சம்மந்தப்பட்ட அந்த துறையை அணுகி அந்த துறையில் வந்து எப்படியும் வந்து சுப்பீரியர்ஸ் இருப்பாங்க. அதுபடி நம்ம ஃபாலோ பண்ணி வாங்கணுமே தவிர சட்டத்தை கையில் எடுக்கிறதோ இன்னொரு உயிரை வந்து கொலை பண்ணணும்னு நினைக்கிறதோ ஹர்ட் பண்ணணும்னு நினைக்கிறதோ வந்து சட்டப்படி குற்றம், அதற்கான தண்டனைகள் வந்து எப்போவுமே இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கேஸ் வந்து பேசுது. என்னதான் இருந்தாலுமே பரவாயில்ல, அந்த பையனுக்கு வந்து பெயில் அப்படிங்கிறது கிடச்சிருச்சு. ஸோ ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது குற்றமாக, அதுக்கு பின்னாடி என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உணர்வுகளுக்கு அடிமையாகாமல் அதன் பின்னணியை பற்றி நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா அதன் பிறகு அந்த தப்பை வந்து நம்ம செய்யவே மாட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். இதில் வந்து மூணு விஷயம் நான் சொல்லியிருக்கேன். ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிட் பெட்டிஷனை பற்றி பேசுது. அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்க அவங்க வேலையை வந்து சரியாக செய்யலை அப்படின்னா அதை வந்து கேள்வி கேட்கறதுக்கான உரிமை வந்து நமக்கு இருக்குது. சாதாரணமாக இருக்கக்கூடிய ஹர்ட்டிங் குற்றத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாட்கள் வந்து சிறையில் அடைக்கப்படுவாங்க. தொண்ணூறு நாட்களுக்கு மேலே வந்து சிறையை வந்து வெளியே வந்து அவங்கள எடுத்துரும். பெயில் வந்து தானாகவே வந்து கன்சிடர் ஆகிடும். இதுவே வந்து கொலை மிரட்டலெல்லாம் இருந்தது அப்படின்னா அறுபது நாட்களில் ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த ஒரு பெயில் அப்படிங்கிறது கிடச்சிரும். இந்த கேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்ட வெட்டுப்பட்ட டாக்டர் வந்து உடனடியாக வந்து சரியாகி இப்போ வந்து அவர் வேலைக்கு கூட போயிட்டுருக்கலாம். அந்த ஒரு காரணத்தை கருத்தில் கொண்டு கூட நீதியரசர் வந்து இந்த நபருக்கு வந்து பெயில் அப்படிங்கிறத கொடுத்துருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்து இன்னும் பல வீடியோக்களை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோ சரியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு லீகல் ரிலேட்டடாக ஏதாவது என்கொயரிஸ் வேணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே. கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.